மீ யாரு? இங்க என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
பட் இங்க ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா?
Well, Airtel Wi-Fi celebrates 25 glorious years of the one and only Trisha Krishnan. So let's take a look at this special AV for you, ma'am.
இளம் தலைமுறையின் இதயம் தொட்ட நாயகி இவர். தமிழ் சினிமாவை அன்பில் ஆளும் சோழத்து இளவரசி த்ரிஷா. 1999இல் ஜோடி படத்தில் ஒரு சிறிய துணை வேடத்தில் தன் திரையுலக பயணத்தை தொடங்கி பல தசாப்தங்களாக தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரமாக பிரகாசிக்கும் நிலைக்கு வந்த த்ரிஷா கிருஷ்ணனின் பயணம் உண்மையிலேயே ஒரு ஐகானிக் சாதனைதான். குந்தவையாக, ராஜகுமாரியாகவும் பல கதாபாத்திரங்களுக்கு உயிர் தந்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். தமிழ் சினிமாவின் ராணி மட்டுமல்ல, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி திரைப்படங்களிலும் நினைவில் நிற்கும் கதாபாத்திரங்களை செய்த பான் இந்தியன் நட்சத்திரம். தென்னிந்திய சினிமாவை உலகளவில் கொண்டு செல்லும் சைமாவின் நோக்கத்தை மிகுந்த ஆதரவுடனும் ஆர்வத்துடனும் முன்னெடுத்தவர் த்ரிஷாதான். அவரின் 25 ஆண்டுகளை கொண்டாடுவதில் சைமா பெருமை கொள்கிறது.
Yes, let's welcome our Chola நாட்டின் இளவரசி, Tamil cinema princess Trisha ma'am, and to present this award.
இந்த விருதை வழங்குறதுக்கு இவங்களை தவிர வேற யாரும் கரெக்டான ஆளா இருக்க முடியாது. சோ அவங்க தான் வர போறாங்க. நமக்கு எப்பவும் பிடிச்ச evergreen Meena, Khushbu and Suhasini ma'am.
And Mrs. Shruti Shanti, marketing of Airtel.
Love you more செல்லம். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் Dubai, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃபர்ஸ்ட்லி எனக்கு கொஞ்சம் ஓவர்வெல்ம்டாக இருக்கு. The songs dedicated to me were very special. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், பிடிச்ச songs. And thank you, Athulya, you performed so beautifully. And that AV meant a lot to me, SIIMA. Just like how you said, it's a personal win for me. Thank you for being part of my journey. And it means so much to get it from Suhasini ma'am, Meena ma'am, and Kush ma'am, three of whom are my dearest friends and people I have grown up admiring. It's amazing to stand here and share the stage with you all. Thank you so much. Thank you for being here to give this to me. And Kamal sir, we meet again. So good to be in your presence and all the talent sitting in front of me. I would like to thank Vishnu sir, Brinda ma'am, and Shri, wherever they are. Thank you so much.
Thank you, super, வாழ்த்துக்கள். இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு டைம் இது.
Thank you, Satish.
So yeah, super.
Thank you. Thank you.
And உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் தான். கே எஸ் ரவிக்குமார் சார் ஒரு இதுல சொல்லியிருந்தாரு, என்னன்னா அந்த மன்மத அம்பு ஷூட்டிங் அப்போ ஒரு கப்பல்ல நைட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க வந்து அந்த வானத்துல இருக்க ஸ்டார்ஸை பார்த்து சொன்னீங்களா, இந்த மாதிரி நான் வந்து இந்த உலகத்துக்கே ராணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்கோர்ஸ் அது பொன்னியின் செல்வன்ல குந்தவை மூலமா நடந்துருச்சு. பட் இங்க சில ஸ்டார்ஸ் காமிக்க போறோம் நாங்க. அவங்கள பார்த்து நீங்க ஏதாவது கேட்பீங்கன்னா என்ன கேட்பீங்க? இங்க சில ஸ்டார்ஸ் வருவாங்க, பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட்
ஜென்ரலாக I work with him. நான் எப்போவுமே கேட்குற கேள்வி என்னன்னா, இவ்வளோ கைண்டாக இவ்வளோ லவ்விங்காக 24/7 அதே மூடில் இருக்கீங்க. எப்போ வந்தாலும் எல்லாரும், it starts from the lightmen to the technicians to all the co actors, greet பண்ணி எல்லார்கிட்டையும் பேசி, this man and his kindness is incredible.
Super super. ஹாப்பியா ஃபேன்ஸ்? நேராவே கூட கேட்கலாம்.
Kamal sir, எப்படி இப்படி இருக்கீங்க எப்போவுமே? So hot, so dapper. <laughs> I mean, how do you do it? How do you do it? <laughs> எல்லாரும் கேட்குற இது, I think everybody here would second that, would second that. In fact, நான் நேத்துக்கு கூட for the Telugu awards நான் பார்த்துட்டு அவர்கிட்ட அதுவும் கேட்டேன், you are looking so dapper, how do you always, he carries off anything.
That's why உலக நாயகன். யா, சோ நெக்ஸ்ட்.
அடுத்தது?
Rajini sir கிட்ட நான் மோர் தென் கேட்கறத விட என்ன சொல்ல விரும்புறேன்னா, அவரை பார்த்தாலே you will just want to be a better human being. He makes everybody around him become a better human being. ஏன்னா அவர் அப்படி.
Super, super. So very happy இந்த மாதிரி ஒரு சூப்பரான அவார்டை நீங்க வாங்கி இப்படி ஒரு நல்ல அழகா இதை பேசினதுக்கு. Thank you so much.
Thank you so much. Thank you.
அக்கா, அக்கா, தேங்க்யூக்கா. மீனா அக்கா, குஷ்பு அக்கா. <laughs>